Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆட்சிதரும் கண்ணியமும் இழிவும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆட்சியாளனுக்கெல்லாம் மேலான ஆட்சியாளன், அவன் நிரந்தர ஆட்சியாளன். ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், தற்காலிகமானது. அல்லாஹ் ஆட்சியை வழங்குகிறவர்களுக்கு கண்ணியத்தையும் கொடுத்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற்றவர்களாவார்கள். ஆட்சி கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் கண்ணியத்திற்குரியவர்களாக இருக்கின்றார்களா என்றால், கடந்த கால வரலாறுகளை நாம் பார்த்தாலும் பல மன்னர்கள், பல ஆட்சியாளர்கள் அநீதி இழைப்பவர்களாக, இழிவுக்குரிய வேதனை இறுதியில் அனுபவித்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இறை தூதரே, நீங்கள் கூறுங்கள், அல்லாஹ்வே ஆட்சிகளுக்கெல்லாம் அதிபதியே, நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். இன்னும் நீ யாரை விரும்புவோரிடமிருந்து ஆட்சியை அகற்றியும் விடுகிறாய், கைப்பற்றியும் விடுகிறாய். நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்துகிறாய். நன்மைகள் யாவும் உன் கைவசமே உள்ளது. அனைத்து பொருட்களின் மீதும் நீ ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய். மூன்றாவது அத்தியாயத்தின் 26வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறச் சொல்கின்றார். ஆட்சி கொடுக்கப்பட்டவர்கள் கண்ணியம் இழந்தவர்களாக, இழிவுக்குரியவர்களாக, கேவலப்பட்டவர்களாக, ஆட்சியின் அதிகாரத்திலே, ஆணவத்திலே, அகந்தையிலே, மமதையிலே ஆடி இறுதியாக அவர்கள் இழிவை சந்தித்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். இறை தூதர் அல்லாவிட்டாலும் துல்கர்னைன் போன்றவர்களுக்கும் அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். ஆட்சியை கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கண்ணியப்படுத்தவும் செய்தான்.
அந்த கண்ணியத்திற்கு தக்கவாறு அவர்கள் நடந்து கொண்டார்கள். ஆட்சி கிடைத்து விட்டதே என்ற மமதை அவர்களிடம் இருக்கவில்லை. தன்னடக்கத்தோடு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹுவை முற்றிலும் சார்ந்திருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்கி வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ் ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். என் இறைவனே, நிச்சயமாக நீ எனக்கு ஆட்சியிலிருந்து ஒரு பாகத்தை தந்து, கனவுகளின் விளக்கத்தையும் தந்து, கனவுகளின் விளக்கத்தையும் எனக்கு கற்றுத் தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலர். முஸ்லிமாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும் நிலையில் என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக, இன்னும் நல்லவர்களுடன் என்னை சேர்த்திடுவாயாக என்று அவர் பிரார்த்தித்தார். சாலிகானவர்களுடன் சேர்த்துவிடு என்று பிரார்த்திக்கின்றார்கள். அவர்கள் சாலிகானவர்கள் தான், அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். ஆட்சி அதிகாரம் அவர்களுடைய கண்ணை மறைக்கவில்லை. சாதாரணமாக சிறு பதவி கிடைத்தாலே தலைகால் புரியாமல் ஆடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஆட்சியை, அதிகாரத்தை, மிகப்பெரிய படைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தார். அவர்களுடைய ஆட்சி மிக மிக பரந்து விரிந்ததாக, அவர்களுடைய ஆட்சி பறவைகளுடைய படைகளும் ஜின்களுடைய படைகளும் உயிரினங்களின் படைகளும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஆட்சியை வழங்கியிருந்தார். இறுதியாக எறும்புகளின் பள்ளத்தாக்கின் அருகில் அவர்கள் வந்தபோது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் வந்தபோது, ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசிக்க விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகையுடன் சிரித்தார். எறும்புகளுடைய பாஷையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் சொல்லை கேட்டு அவர்கள் சிரித்தார்கள். இன்னும் கூறுகின்றார்கள், இன்னும் என் இறைவா, வகால ரப்பி அவ்ஸினி அன் அஸ்குர நிஅமதிக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய அன் அமல ஸாலிஹன் தர்தாஹு வ அத்கில்னி பி ரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். இன்னும் என் இறைவா, என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள உன் அருட்கொடைக்காக நான் நன்றி செலுத்தவும், நீ பொருந்திக் கொள்ளும் விதத்தில் நான் நன்மை செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. இன்னும் உன் கிருபையை கொண்டு என்னை உன் நல்லடியார்களில் சேர்ப்பாயாக. உலகத்தை ஆண்டவர்கள், அனைத்து விதமான பாக்கியங்களும் வழங்கப்பட்டவர்கள் இவ்வாறு பிரார்த்திக்கின்றார்கள். இன்னும் உன் கிருபையை கொண்டு என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்த்து வைப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காற்றை வசப்படுத்தி அல்லாஹ் அவர்களை கொடுத்திருந்தார். அந்த காற்று அவர்களை சுமந்து சென்றதாக கூறுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே காற்று அவர்களை சுமந்து சென்றது என்று கூறுகிறார். அதே போல துல்கர்னைன் அவர்கள் இறை நம்பிக்கையாளராக ஒரு முறை சூரியன் உதிக்கக்கூடிய திசை, அதன் மீது அவர்கள் பயணிக்கிறார்கள். ஒரு சில கூட்டங்களை பார்க்கிறார்கள். இன்னொரு முறை மேற்கு திசையிலே அவர்கள் பயணிக்கிறார்கள். கிழக்கும் மேற்கும் அவர்களுடைய ஆட்சிக்குட்பட்டதாக இருந்தது. அப்படிப்பட்ட துல்கர்னைன் அவர்களை பார்த்து அறியாத ஒரு சமுதாயம் துல்கர்னைனே நிச்சயமாக யாஜூஜும் மாஜூஜும் பூமியில் ஃபசாது குழப்பம் செய்கிறார்கள், ஆதலால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்புச் சுவரை நீர் ஏற்படுத்தி தாரும், நீர் ஏற்படுத்தி தரும் பொருட்டு நாங்கள் உமக்கு ஒரு தொகையை தரலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் இறைவன் எனக்கு எதில் வசதிகள் அளித்திருக்கிறானோ அது நீங்கள் கொடுக்க இருப்பதை விட மிக மேலானது. ஆகவே உங்கள் உடல் பலம் கொண்டு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், நான் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே உறுதியான ஒரு தடுப்பை ஏற்படுத்தி விடுகிறேன் என்று கூறினார். நீங்கள் இரும்பு பாலங்களை எனக்கு கொண்டு வாருங்கள் என்றார். பிறகு அவை இரு மலைகளுக்கிடையே நிரம்பி, அந்த இரும்பு பாலங்களை நிரப்பி உச்சிக்கு சமமாகும் போது ஊதுங்கள் என்றார். அதனை அவர் நெருப்பாக ஆக்கியதும் பின்னர் உருக்கிய செம்பை என்னிடம் கொண்டு வாருங்கள், அதன் மேல் ஊற்றுகிறேன் என்றார். எனவே யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் அதன் மீது ஏறவும் சக்தி பெறவில்லை, அதில் துவாரமிடவும் அவர்கள் சக்தி பெறவில்லை. இந்த இடத்திலே துல்கர்னைன் கூறுகிறார்கள், கால ஹாதா ரஹ்மதி மிர் ரப்பி ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா வக்கான வஅது ரப்பி ஹக்கா. இது என் இறைவனிடமிருந்துள்ள ஒரு கிருபையே ஆகும். ஆனால் என் இறைவனுடைய வாக்குறுதி யுகமடிவு நாள் நிறைவேறும் போது அவன் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். மேலும் என் இறைவனுடைய வாக்குறுதி முற்றிலும் முற்றிலும் உண்மையானது என்று கூறினார். ஆக இவ்வாறு ஆட்சி வழங்கப்பட்டவர்கள் கண்ணியமும் கொடுக்கப்பட்டவர்களாக, அந்த கண்ணியத்திற்கு தக்கவாறு நடந்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களை பட்டியலிடுகிறார். மதீனாவிலே இருந்த முனாஃபிகீன்கள் கூறினார்கள், லஇர்ரஜஅனா இலல் மதீனத்தி லயுக்ரிஜன்ன அஅஸ்ஸு மின்ஹல் அதல் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன வலாக்கின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். முனாஃபிக்குகள் வெளியே மதீனாவுக்கு வெளியே இருந்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருந்த போது சொன்னார்கள், உங்களில் கண்ணியமானவர்கள் இந்த தாழ்ந்தவர்களை முஸ்லிம்களை மதீனாவை விட்டும் வெளியேற்றிவிட வேண்டும் என்று. அப்பொழுது அல்லாஹ் கூறினார், நயவஞ்சகர்களே, உங்களுக்கு ஏது கண்ணியம்? கண்ணியம் என்பது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் இறை நம்பிக்கையாளர்களான மூமின்களுக்கும் தான் இருக்கிறது என்று சொன்னார். நயவஞ்சகர்களுடைய பலவிதமான சதிவேலைகள் எந்த விதத்திலும் அரங்கேறாமல் அவர்கள் மிகைக்காமல் அல்லாஹ் பாதுகாத்தான். அத்தகைய நயவஞ்சகர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தின் அடித்தட்டை ஏற்படுத்தியிருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌன் என்ற ஒரு ஆட்சியாளனை, கொடுங்கோலனை, அநியாயக்காரனை ஆக்கியிருந்தான். அவன் என்ன செய்தான் என்றால், வஇத் நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யஸூமுனக்கும் சூஅல் அஸாபி யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹியூன நிசாஅக்கும் வஃபீ தாலிக்கும் பலாஉ மின் ரப்பிக்கும் அதீம். ஃபிரௌனிடமிருந்தும் அவன் சேனைகளிடமிருந்தும் பனி இஸ்ராயல்களே, நாம் உங்களை எவ்வாறு காப்பாற்றினோம் என்பதை நீங்கள் நினைவு கூறுங்கள். அவர்கள் உங்களுடைய ஆண் மக்களை கொலை செய்து பெண் மக்களை உயிருடன் வாழவிட்டார்கள். இதில் உங்களுக்கு பெரும் சோதனை இருந்தது. அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றார். அவர்கள் அநீதி இழைக்கிறார்கள். யார் இருக்கிறது நம்மை கேட்பதற்கு? ஆட்சி அதிகாரம் நம் கையிலே, படைபலம் நம் கையிலே, மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் பிரதானிகள் எல்லாம் நம்முடைய சொல்லை மீற மாட்டார்கள். ஆகவே அநீதியை கட்டவிழ்த்து விடுவோம், அராஜகத்திலே இறங்குவோம். இப்பொழுதுள்ள ஆட்சியாளர்கள் இறங்குகிறார்களா இல்லையா? அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அனைத்தையும் துல்லியமாக கவனித்து கண்காணித்து வருகின்றான். ஆனால் அதை அல்லாஹ் சொல்லும் போது சொல்லுகிறான், உங்களுக்கு அதிலே பெரும் சோதனை இருந்தது.
இந்த மாதிரியான சோதனையான காலகட்டங்களிலே நம்முடைய மார்க்க உரிமைகள் மறுக்கப்படும் போது, நம்முடைய உணவை அவர்கள் தீர்மானிக்கும் போது, நம்முடைய உடையை அவர்கள் தீர்மானிக்கும் போது, நம்முடைய இருப்பிடம் காலாகாலமாக பரம்பரையாக இருந்ததை அவர்கள் மாற்ற நினைக்கும் போது, இது நமக்குரிய சோதனை, அல்லாஹுடைய சோதனை. நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும், மன்றாட வேண்டும். இந்த சோதனை அவர்கள் அநியாயக்காரர்கள், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். இறுதியாக அல்லாஹ் பிடிப்பான். பிடித்தால் எப்படி பிடிப்பான்? وَجَاوَزْنَا بِبَنِي إِسْرَائِيلَ الْبَحْرَ فَأَتْبَعَهُمْ فِرْعَوْنُ وَجُنُودُهُ بَغْيًا وَعَدْوًا حَتَّى إِذَا أَدْرَكَهُ الْغَرَقُ قَالَ آمَنْتُ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا الَّذِي آمَنَتْ بِهِ بَنُو إِسْرَائِيلَ وَأَنَا مِنَ الْمُسْلِمِينَ. ஃபிரௌன் கடலிலே அவனும் அவனுடைய படைகளும் மூழ்கடிக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உயிர் பறிக்கப்படுகிறது. அவன் சக்கராத்துடைய நிலைக்கு வந்து விட்டான். அப்பொழுது சொல்கிறான், மேலும் இஸ்ராயேல் சந்ததியினரை நாம் கடலை கடக்க வைத்தோம் அல்லாஹ் சொல்கிறான். அப்போது ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் அளவு கடந்த அநியாயமும் பகைமையும் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தார்கள். அவனை மூழ்கடிக்க வேண்டிய நேரம் நெருங்கி இறுதியாக அவனை மூழ்குதல் வந்தடைந்த போது அவன் இஸ்ராயலின் சந்ததியினர் யார் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்களோ அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, வேறு கடவுள் இல்லை என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன், இன்னும் நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினான். ஆணிக்கார பிரான், அன ரப்புக்கும் அலா, நான் தான் உங்களுக்கு ரப்புக்கெல்லாம் மிகப்பெரிய ரப்பு என்று சொன்னவன். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அத்தாட்சிகளை பார்த்த பின்பும் என்னை தவிர உங்களுக்கு இறைவன் இருப்பதாக நான் கருதவில்லை. ஹாமானே, சூளை ஏற்படுத்தி களிமண்களை பிடித்து செங்கல் சூளை ஏற்படுத்தி ஏராளமான செங்கலை தயார் செய். இவர் சொல்லக்கூடிய மூசா சொல்லக்கூடிய அல்லாஹுவை நான் ஏறி பார்க்க வேண்டும், அவ்வளவு உயரமாக ஒரு கட்டடத்தை எழுப்புவதற்கு செங்கலை தயார் செய் என்று அந்த அகம்பாவக்காரன் ஆணவக்காரன் கூறினான். கடைசியாக என்ன, இழிவடைந்தவனாக கேவலப்பட்டவனாக அல்லாஹுவை ஒப்புக்கொண்டும் அது எந்த விதத்திலும் அவனுக்கு பயனளிக்காததாக. இந்த இடத்துல என்ன சொல்றான்? கலிமா சொல்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற கலிமாவை சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம்.
அபு தாலிப் அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை மொழிங்கள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார்கள். அப்படிப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அதை சக்கராத்துடைய நேரத்திலே அவன் சொல்லியும் அது அவனுக்கு பலனளிக்கவில்லை. கிழக்கிலிருந்து சூரியன் மேற்கே உதித்து விட்டால் அந்த 3 நாட்களும் செய்யப்படுகின்ற தௌபா பாவ மன்னிப்பு ஏற்கப்படாது. ஒரு மனிதனுடைய சக்கராத்துடைய நிலை நெருங்கிவிட்டால் அவன் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அவன் ஈமான் கொண்டாலும் எடுபடாது. ஆக அந்த நிலையிலே ஃபிரௌன் இழிவான மரணத்தை சந்தித்தான். அவனுடைய படைகளும் அவனோடு சேர்ந்து மூழ்கடிக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு பிடிப்பான், நிச்சயமாக பிடிப்பான், அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் விட்டு பிடிப்பான். நம்ரூத் என்ற மன்னன் அவன் என்ன செய்தான்? ஆட்சி அதிகாரம் அவனுக்கு கிடைத்ததற்காக ஆணவம் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் படைத்த ரப்புல் ஆலமீனை பற்றி, இறைவனை பற்றி தர்க்கித்தான். உனக்கு இறைவன் யார் என்று கேட்டான். என்னை உயிர்ப்பிப்பவன், என்னை மரணமடை செய்கிறவன் என்னுடைய இறைவனாவான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னபோது, அப்படியா, இதோ மரண தண்டனை கைதிகள் 2 பேர் இருக்கிறார்கள், அவர்களிலே ஒருவனை விடுவித்து உயிர் கொடுக்கிறேன், இன்னொருவனை தண்டனை நிறைவேற்றி நான் மௌத்தாக்குகிறேன், நானும் இறைவன் தானே என்றார். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ரப்பு கிழக்கிலே சூரியனை உதிக்கச் செய்கிறார், நீ மேற்கிலே அதை உதிக்கச் செய்ய. வாயடைத்து போய்விட்டான் அவன். ஆக அநியாயக்காரர்கள் பதவி வந்துவிட்டால், ஆட்சி வந்துவிட்டால், தன்னிலை மறந்த நிலையிலே இதை கொடுத்தவனுக்கு நன்றி செலுத்தாத விதத்திலே, அராஜகங்களை கட்டமைத்து விட்ட விதத்திலே, தன்னுடைய சுய லாபங்களுக்காக பொருளாதாரத்தை தேடி தேடி கடைசியிலே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு இழிவான மரணத்தை சந்தித்தவர்கள், சந்திக்கக்கூடியவர்கள் ஏராளமான பேர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய பயத்தோடு வாழ்பவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய பெயர் பெற்றுக் கொள்வார்கள். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கெட்ட உதாரணங்களை, கெட்டவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். அதிலே ஒருவன் யார் என்று சொன்னால் காரூன். அவனுக்கு மிகப்பெரிய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எப்படிப்பட்ட செல்வம் என்றால், அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொக்கிச நிலவரைகளின் சாவிகள், அந்த கஜானாக்களுடைய சாவிகள் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டத்திற்கு அதை சுமப்பது கடினமாக இருந்தது. நிச்சயமாக காரூன் யாரவன்? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பனி இஸ்ராயலை சேர்ந்தவன், கிப்தி அல்ல, கிப்தி இனத்தைச் சேர்ந்த ஃபிரௌனோடு சேர்ந்து கொண்டு பனி இஸ்ராயல் இனத்தைச் சேர்ந்த இவன் பனி இஸ்ராயல்களே கொடுமைப்படுத்தினான். நிச்சயமாக காரூன் மூசாவின் சமூகத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான். எனினும் அவர்கள் மீது அவன் அட்டூழியம் புரிந்தான். அவனுக்கு நாம் ஏராளமான பொக்கிஷங்களை கொடுத்திருந்தோம். நிச்சயமாக அவற்றின் சாவிகள் பலமுள்ள ஒரு கூட்டத்தாருக்கும் சுமப்பதற்கு பளுவாக இருந்தது, கனமாக இருந்தது. அப்பொழுது அவனுடைய கூட்டத்தார் அவனிடம், நீ இதனால் பெருமை கொண்டு அலையாதே, ஆணவம் கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து மறுமை வீட்டை தேடிக்கொள், மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை வெற்றியாக அமைத்துக் கொள். எனினும் இவ்வுலகத்தில் உன் நசீபை உனக்கு அல்லாஹ் விதித்திருப்பதை நீ வசதியாக வாழ வேண்டுமா, வாழ்ந்து கொள். ஆனால் அதே நேரத்திலே நீ இறப்புக்கு பிறகு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையையும் செம்மைப்படுத்திக் கொள். இந்த பொருளாதாரத்தை கொண்டு உனக்கு அனைத்தையும் கொடுத்தவன் அல்லாஹ் என்று அவனுடைய கூட்டத்தார் சொல்லும் போது, அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பதை போல், அல்லாஹ் உனக்கு எவ்வளவு ஏராளமா தாராளமா தந்திருக்கான், ஒரு பெரிய எவ்வளவு தோட்டங்கள் அவனுக்கு கணக்கிட முடியாத தோட்டங்கள், அதனுடைய பழங்கள், அதனுடைய ஏற்றுமதிகள், அதிலே வரக்கூடிய காசு பணங்கள். அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பதை போல் நீயும் நல்லதை செய், இன்னும் பூமியில் குழப்பம் செய்ய விரும்பாதே, நிச்சயமாக அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. அதற்கு அவன் என்ன கூறினான் தெரியுமா? அல்லாஹ் கொடுத்தானா, இதெல்லாம் என்னுடைய அறிவால், என்னுடைய திறமையால், என்னுடைய முயற்சியால், என்னுடைய உழைப்பால், எனக்குள்ள அறிவின் காரணத்தால் தான் இதனை நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். இவனுக்கு முன் இவனை விட வலிமை உடையவர்களும் இவனை விட அதிக பொருள் சேகரித்து வைத்திருந்தவர்களுமான எத்தனையோ தலைமுறையினர்களை அல்லாஹ் அழித்திருக்கின்றான் என்பதை அவன் அறியவில்லையா? ஆனால் குற்றவாளிகள் அவர்கள் செய்த பாவங்கள் பற்றி உடனுக்குடன் கேள்வி கேட்கப்பட மாட்டான். உடனுக்குடன் அல்லாஹ் பிடிக்கிறது இல்லை. அவன் வருந்துவான், திருந்துவான், நம்மள மன்னிப்பு கோருவான். அப்படிங்கிற அந்த அவகாசங்களை எல்லாம் கொடுக்கிறான். தவணை வந்து விட்டால் முற்படுத்த மாட்டான், பிற்படுத்த மாட்டான். அவனுக்கு தவணை வருகிறது எவ்வாறு? அப்பால் அவன் கர்வத்துடன் உலக அலங்காரத்துடன் தன் சமூகத்தாரிடையே சென்றான். அப்போது இவ்வுலக வாழ்க்கையை எவர் விரும்புகிறார்களோ அவர்கள், காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போன்று நமக்கும் இருக்கக்கூடாதா, நிச்சயமாக அவன் மகத்தான பாக்கியமுடையவன் என்று கூறினார்கள். அந்த அளவுக்கு டாம்பிகமாக, கம்பீரமாக, கர்வமாக, ஆணவமாக, செல்வத்தால் செருக்கடைந்தவனாக அவன் தன்னுடைய ஊர்வலத்திலே கலந்து கொண்டான். கல்வி ஞானம் பெற்றவர்கள் அப்ப என்ன சொல்றாங்க? ஈமான் கொண்டவர்கள், உங்களுக்கு என்ன கேடு?
ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் அளித்திருக்கும் வெகுமதி இதைவிட மேன்மையானது. எனினும் அதை பொறுமையாளரை தவிர வேறு எவரும் அடைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். ஆகவே நாம் காரூனையும் அவன் வீட்டையும் பூமியில் அழுந்தச் செய்தோம். அல்லாஹுவை அன்றி அவனுக்கு உதவி செய்கிற கூட்டத்தார் எவரும் இல்லை. இன்னும் அவன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளவும் முடியவில்லை. எவ்வளவு பணம் காசுகள், ஒரு பெரும் பலமுள்ள கூட்டத்திற்கு அவனுடைய அந்த கஜானாக்களுடைய சாவிகளை சுமப்பது கஷ்டமாக இருந்ததென்றால் எவ்வளவு பெரிய பொருளாதாரத்திலே உள்ளவன். ஊர்வலத்தை முடித்துக்கொண்டு செருக்காக ஆணவமாக போய் மாளிகையிலே படுத்தான். அவனையும் அவனுடைய வீட்டையும் அல்லாஹ் பூமியிலே சொருகச் செய்தான். அவன் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டான். முன்தினம் அவனுடைய செல்வ நிலையை விரும்பியவர்கள் எல்லாம் இந்த நிலையை பார்த்துவிட்டு, அவன் இறந்த நிலையை பார்த்துவிட்டு, பூமி அவனை கபலீகரம் செய்து கொண்டதை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், ஆச்சரியம்தான். அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு ஆகார வசதிகளை பெருக்குகிறான், இன்னும் தான் நாடியவர்களுக்கு சுருக்கியும் விடுகிறான். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்யவில்லையாயின் அவன் நம்மையும் பூமியில் அழுந்த செய்திருப்பான். ஆச்சரியம்தான். நிச்சயமாக காவிர்கள், நிராகரிப்பவர்கள் சித்தி அடைய மாட்டார்கள், வெற்றி அடைய மாட்டார்கள் என்று கூறினார். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு ஏற்பாடுகள். ஒரு நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ்வே ஆட்சி அவன்கிட்ட இருக்கு, அதிகாரம் அவன்கிட்ட இருக்கு, படை அவன்கிட்ட இருக்குது, பணபலம் அவன்கிட்ட இருக்கு, எல்லாமே அவன்கிட்ட இருக்கு. நேர் வழியில வரவிட மாட்டேங்கிறான் மக்களை. பாதி பேர் பனி இஸ்ராயல்கள் ஈமான் கொண்டிருந்தாங்கன்னா மீதி பேர் ஃபிரௌனுடைய அந்த அடக்குமுறையின் காரணமாக ஈமான் கொள்ளாமலே இருந்தார்கள். இதையெல்லாம் இவன்கிட்ட வச்சுக்கிட்டு நான் வந்து தூதராக இருந்து என்ன செய்ய, அவனுக்கு உள்ளதையெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்குன்னு கேட்டாங்க. உங்கள் இருவருடைய துவாவும் ஒப்புக்கொள்ளப்பட்டதுன்னு அல்லாஹ் சொன்னான். அதற்கு பிறகுதான் அவர்கள் அழிவை சந்தித்தார்கள். ஆகவே இந்த பூமியில் மறுமை மீட்டு பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சோதனைகளை கொடுத்தாலும் அது நிச்சயமாக சாதனையாக்குவான். மறுமையிலே அவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் மிக்க நிரந்தரமான சொர்க்கபதிகளை வழங்குவான். அந்த மறுமை வீட்டை இப்பூமியில் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளவும் குழப்பத்தை உண்டாக்கவும் விரும்பாதவர்களுக்கு நாம் சொந்தமாக்கி வைப்போம். ஏனெனில் பயபக்தி உடையவர்களுக்கு மேலான முடிவு உண்டு. வல் ஆகிபத்துலின் தக்வா, தக்வா உடையவர்களுக்குத்தான் இறுதி முடிவு வெற்றியாக.